New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ரகுதாதா படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. படம் எப்படி இருக்கு, படத்தோட கதை என்ன, இல்லை கீர்த்தி சுரேஷ் ஆக்டிங் எப்படி இருக்கு, இது மாதிரி நிறைய கொஸ்டின் நம்ம கூட இருக்கும்ல. ஆனால் இது யார்கிட்ட போய் கேட்கறது? ஆடியன்ஸ் கிட்ட தான் கேட்கணும். நான் ஆடியன்ஸ் கிட்டே போய் கேட்கலாம் வாங்க.
படம் வந்து மெசேஜ் நல்லா இருக்கு ப்ரோ. ஆனால் வந்து கதை மூவ் ஆன மாதிரி தெரில. ஓரளவுக்கு ஒரு டைம்க்கு அப்புறமா போர் அடிச்சிருச்சு. ஆனால் வந்து ரொம்பலாம் இது இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அவங்க ரொம்ப ஹிந்தி, அந்த ஹிந்தி வந்து பேசக்கூடாது, அவங்க அந்த மெசேஜ் அவங்க அந்த இதுக்கு போயிட்டாங்க, ப்ரொடெஸ்டிங் அதெல்லாம். செகண்ட் ஹாஃப் தான் ப்ரோ ஃபர்ஸ்ட் ஹாஃபோட இன்னும் போரிங் இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து ஒரே ஒரு இதை தான் திருப்பி திருப்பி சுற்றி சுற்றி வந்து முடிச்சாங்க. ஆஸ் யூஸ்வல் எல்லாம் காஸ்ட் தான் நல்லா நடிச்சிருக்காங்க ப்ரோ, கதை தான் இல்லை, வேறு ஒன்றுமே இல்லை.
ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஏன் மோசமாக இருக்கு? கதையே இல்லை, எப்படி நல்லா இருக்குன்னு சொல்ல. கதைன்னு ஒன்று இருக்கணும், அதுக்கு நல்ல கான்செப்ட் இருக்கணும். இது அப்படின்னா அவங்க செலக்ட் தப்பாக பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா எதுக்கு செலக்ட் பண்ணாங்கன்னு தெரில. இப்படி படம் அவங்க செலக்ட் பண்ணியிருக்க கூடாதுன்னு நான் சொல்லுவேன். அதான் அதில் எம்எஸ் பாஸ்கர் பேர் ரகு தாத்தா. ஹிந்தியில் ஒரு லைன் வருமே, ஏக் காமே ஏக் கிசான் ரகு தாத்தா, ஹிந்தி ரகு தாத்தா, அவ்வளோதான். வேறு எதுவும் லாஜிக் கான்செப்டே இல்லை. இந்த தாத்தா சாவறது ஒரு கதை, அவ்வளோதான். இந்த தாத்தாக்கு கேன்சர் வந்துச்சுன்னு ஒரு பொய் சொல்லி இந்த கதையை ஓட்டலான்னு பார்த்துருப்பாங்க, அது நடந்திருக்காது. அதில் டாக்டராக ஒருத்தர் நடிச்சிருப்பாருங்க. ஆனால் அவருக்கு ஆக்டிங் நல்லா இருந்துச்சு, அவருக்கு வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும். இனிமேல் ஒரு ரெண்டு சீனுங்க, ஒரு 2 நிமிஷம், ஒரு 3-4 நிமிஷம், அதுக்கு மேலே காமெடியே கிடையாது, சீரியஸாக இருக்கும். பேக்ரவுண்ட் ஸ்கோர் 0, ஒரே வார்த்தை. போட்டவனுக்கு மியூசிக் தெரில, அவ்வளோதான். எல்லாமே போராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த அப்படியே இந்த 2 பேரை காட்டுங்களேன், அப்படியே கொஞ்சம் காட்டுங்களேன் எனக்காக. அவங்க 2 பேரும் நாங்கள் 3 பேரும் ஒன்றா தான் வந்தோம். உட்காந்து கால் ஆஃப் டியூட்டி விளையாடிட்டு இருந்தோம் பின்னாடி உட்காந்து. ஏன்னா 200 ரூபா வேஸ்ட் ஆயிடும். நீங்கள் இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸ்னா போகாதீங்க, ஏன்னா உங்களுக்கு அது செலவு தான். வாய் சிரிக்கலான்னு போனாங்க. மெயினாக படத்தில் என்ன ஜானர், என்ன காமெடி, காமெடி இல்லை, காமெடி ட்ராமான்னு போட்டிருக்கலாம். மெயினே காமெடின்னு ஃபஸ்ட்டு போட்டு ஒரு லாஜிக்கும் இல்லை. ஒரே ஒரு சீன், அதுவும் ஹிந்திக்காரன்ட்டு போய் நம்ம எம்எஸ் பாஸ்கர் கேட்குறது அதுவும் ஐயோ என்ன வேணும்னு கேட்பான். அவங்க ஒரு ஊத்தாமமும் கொஞ்சம் கெட்டி சட்னின்னு கேட்பான். வேறு ஒன்றும் கிடையாதுங்க. யாரும் பார்க்காதீங்க. நீங்கள் இதுக்கு தங்கலான்னு போங்க. ஏன் ஹிந்தி படம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி படம் போங்க, அதுவும் நல்லா இருக்கும்.
படம் நல்லா இருக்குமா, பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபேமிலி ஸ்டோரி தான். ஆனால் பழைய காலத்து கதை மாதிரி எடுத்திருக்காங்க. 1955இல் நடந்த இந்தி எதிர்ப்பு, இந்தி திணிப்பு அதெல்லாம் மையப்படுத்தி எடுத்திருக்காங்க படம். பார்க்கலாம், ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கலாம். ஃபேமிலி ஸ்டோரி. கீர்த்தி சுரேஷோட நடிப்பு நல்லா இருக்குது படத்தில், ஃபுல்லாக நல்லா பண்ணியிருக்காங்க. பெண்கள் விடுதலை பற்றிலாம் கொஞ்சம் பேசியிருக்காங்க. அப்புறம் அந்த இந்தி திணிப்பு இதை பற்றிலாம் கொஞ்சம் பேசியிருக்காங்க. அந்த காலத்தில் நடந்த மாதிரி கதை இருக்குது, பார்க்கலாம்.
Okay, nice. அதுதான் கேர்ள்ஸ்க்கு வந்து எப்படின்னா அவங்க விருப்பம் இல்லாமல் மேரேஜ் பண்ணக்கூடாது, நம்ம எதுவாக இருந்தாலும் தட்டி கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் then விருப்பம் இருந்தால் செய்யலாம், அந்த திணிக்கிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸோ அது வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ தான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு, செகண்ட் ஹாஃப் எப்படி போச்சு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஓகே, அப்படியே நார்மலாக போச்சு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா இருந்தது. அதான்.
இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச சீன்னா என்ன சீன்?
பிடிச்ச சீன் அந்த தாலி கட்ட வரும்போது கரெக்டாக அவள் கையை பிடிச்சி எனக்கு இது பிடிக்கலன்னு சொல்லிட்டு போல்டாக சொல்லுவாங்க. So I like that.
இந்த படத்துல மியூசிக்லாம் எப்படி மேம் இருந்தது?
மியூசிக் அவ்வளோ பெருசாக தெரியலை எனக்கு. ஓகே, அவ்வளோதான்.
படம் நல்லா இருக்கு. பெண்களை பற்றி நல்லா பேசியிருக்காங்க. எல்லா பெண்களும் பார்க்கணும். முக்கியமாக ஆண்கள் பார்க்க வேண்டிய படம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.